மீன ராசியை சேர்ந்த பெண்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? குழந்தைத்தனமா எதையாவது செஞ்சுட்டு ஏதாவது சிக்கல்ல போய் அப்பாவித்தனமா மாட்டிக்குவாங்க. மீனராசிக்காரங்க எவ்வளவு சீக்கிரம் ஒருத்தர்ட்ட பழகுறாங்களோ அதே போல அவங்கள்ட்ட இருந்து அவ்வளவு சீக்கிரம் விலகியும் செஞ்சிருவாங்க மீனராசி பெண்கள். அப்படிப்பட்ட சில குணங்கள் இருக்கிறதுனால நிறைய பேர் குறை சொல்றாங்க. ஆனா அது மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா பண்ண மாட்டாங்க. ஆனா மற்றவங்களுக்கு அது சில கோளாறா தெரியும். மீனராசியில பிறந்த பெண்கள் வந்து நல்லவங்க தான். அதிர்ஷ்ட காத்து எப்போதுமே மீனராசி பெண்கள் பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். கற்பனை உலகத்துல மிதக்கக்கூடியவர்கள் மீனராசி பெண்கள். இலகிய மன அமைப்பு உடையவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய குணம் உடையவர்கள். விரைவாக கெட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த விஷயத்துல கொஞ்சம் ஈடுபாடு வந்து அப்புறம் அதுல இருந்து விலகி வந்துருவாங்க. வந்து ஒரு கெட்ட விஷயம் டக்குன்னு அவங்கள பிடிக்கும். அப்ப அந்த மாதிரி நேரத்துல மீனராசி பெண்களை சிலருக்கு பிடிக்காது. அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கற்பனை உலகத்துல இருக்கும் போதும், அதுக்கப்புறம் வந்து சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய குணம் இருக்கும் போதும் சிலருக்கு பிடிக்காது. அவ்வளவுதான். மற்றபடி வந்து அவங்கள்ட்ட பெருசா சொல்லணும்னா குறை ஒன்றும் கிடையாது. இப்போ ராசியில வந்து ராசி மண்டலத்துல 12வது ராசி, கடைசி ராசி மீன ராசி தான். இதனுடைய அடையாளம் வந்து மீன் சின்னம். மீன் தான் இதனுடைய அடையாளம். இவங்களுக்கு குழந்தைத்தனமா பேசுறதோ குழந்தைத்தனமா செய்யறதோ, ஒரு ஒரு அறிவான இடத்துல கூட குழந்தைத்தனமான விளையாட்டுத்தனமா அதை செஞ்சுட்டு மாட்டிக்கிடுவாங்க. அதுதான் அவங்கள்ட்ட உள்ள ஒரு கெடுதலாக மற்றவர்கள் பார்க்கக்கூடிய விஷயம். மீனராசிக்காரங்க நல்லவங்கன்னு நம்ம சொல்லும்போது அப்புறம் இவ்வளவு பிரச்சனைகளை சொல்றீங்களே அப்படின்னா, மீனராசிக்கார பெண்களுக்கு வந்து வம்ப விலை கொடுத்து வாங்குறோங்கிறதே தெரியாது. அதனால அவங்கள அதான் குழந்தை மனம்னு சொல்லியாச்சு இல்ல, அது அப்புறம் குழந்தைக்கு எப்படி தெரியும் நம்ம அதெல்லாம் பண்றோம்னா? அது வளர்ந்த குழந்தை, பெரிய குழந்தை, என்ன செய்யறது? தனக்கு தானே தீமையை உண்டாக்கி கொள்ளுகிறார் என்று தெரியாமலேயே தீமையை உண்டாக்கி கொள்ளுவார். இப்ப சிலரை நம்பி காரியத்துல இறங்குவாங்க. இவங்க மீனராசி பெண்கள் யாரையும் நம்பி இறங்கக்கூடாது. அப்படி இறங்குவாங்க. யார்கிட்ட பழகுறாங்களோ அவங்க கிட்ட வந்து அவங்கள நம்பி ஒரு காரியத்தை இறங்குவாங்க. அந்த நம்பிக்கை வச்சுதானே ஒரு காரியத்தை செஞ்சாங்க, அவர் துரோகம் பண்ணிட்டு போயிடுவாரு. இப்போ உதாரணத்துக்கு 5 கோடி ரூபா சீட்டு, ஒருத்தர் சீட்டு கம்பெனி ஆரம்பிக்கிறார். மீனராசி பெண் எல்லார்ட்டையும் சீட்டு காசு வாங்கி அவரை நம்பி போடுறாங்க. அவர் ஏமாத்திட்டு போயிடுவார். மாட்டுறது மீனராசி மாட்டிக்கும், மீனராசி பெண்ணு மாட்டிக்குவாங்க. இப்படித்தான் பிரச்சனை வரும். மீனராசி பெண்ணு நல்லதுதான் பண்ணியிருப்பாங்க. மீனராசி பெண்கள் அந்த மீதி ராசி எந்த ராசியிலையுமே சேராத நபர், தனிச்சிருப்பாங்க. இப்போ மற்ற எத்தனையோ ராசிகள், நம்ம மற்ற 11 ராசிகளும் சொல்லும் போதும் உங்களுக்கு ஒரு ஒரு ராசியிலையும் வந்து கொஞ்சம் கனெக்ஷன் இருக்கும், கம்யூனிகேஷன் இருக்கும், இது அதோட தொடர்புடையது மாதிரி இருக்கும். ஆனால் மீன ராசி எதுலையுமே தொடர்பு வராது, எதுலையுமே சேராது, தனி பிறவி, தனி பிறவி அப்படின்னு நினைச்சுக்கிறவங்க மீனராசி. நம்ம தனி பிறவி அப்படின்னு.
அவங்கள்ட்ட உள்ள மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். நான் தனிப்பிறவின்னு நினைச்சுக்கிடுவாங்க. அவங்க ஜாதகத்துல வந்து மீனராசிக்கார பெண்களினுடைய ஜாதகத்துல சூரியன் நிலைச்சிருக்கு. அதனால அவங்க வந்து தன்னுடைய தந்தையாரோடு அல்லது தந்தைக்கு நிகரானவர்களோடு கொஞ்சம் அந்த, அதாவது ஒரு மதிப்பு ரீதியா, அந்த அப்பான்னா ஒரு பயந்து நம்ம டீல் பண்ணுவோம், அப்பாவுக்கு மரியாதை கொடுப்போம், அப்படி இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு சராசரியா அவங்க இருக்க மாட்டாங்க. அப்பாவோட பெருசா அந்த அளவுக்கு மதிக்க மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். மதிக்கவே மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ரொம்ப அந்த மற்ற ஜாதகக்காரங்க மற்ற ராசிக்கு நிகராக இவங்க தந்தையாருக்கு மரியாதை கொடுப்பது இல்லை. அந்த இடத்த நிரப்புறதுக்கு, அதாவது தந்தையினுடைய இடத்தை நிரப்புறதுக்காக வேற ஒருத்தர் இருப்பாரான்னு தேடுவாங்க, தீவிரமாக தேடுவாங்க. தந்தையினுடைய இடத்தை நிரப்புறதுக்கு அது கணவரா இருக்கலாம், தந்தையினுடைய இடத்தை நிரப்புறதுக்கு ஒரு குருஜியா இருக்கலாம், தந்தையினுடைய இடத்தை நிரப்புறதுக்கு வேற யாராவது அறிவு மிகுந்த ஆற்றல் மிகுந்த ஒரு நபரா இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபரை அவங்க தேடுவாங்க. தந்தை யாரோ 2 ஸ்டெப்பு பின்னாடி வச்சிருவாங்க. தந்தைக்கு நிகராக வேற யாரோ ஒருத்தரை தேடிட்டே இருப்பாங்க அந்த இடத்தை நிரப்புவதற்கு. மீனராசி பெண்கள் இது வந்து இப்ப நான் சொல்றது வந்து 90% மீனராசி பெண்களுக்கு அப்படியே பொருந்திப்போம். ஒரு 10% பேர் தந்தையாரை உசுருக்கு உசுரா மதிக்கிறவங்களா கூட இருக்கலாம். மேக்சிமம் நான் சொல்றது அப்படியே பொருந்தி போகும். தந்தையார்ட்டேருந்து ஒரு ஸ்டெப்பு விலகி இருப்பாங்க. ஒன்றும் அப்பா பேச்சை கேட்காம இருப்பாங்க, இல்லை உங்க அப்பா மதிக்காம இருப்பாங்க. தன்னுடைய இலக்குகளுக்கு யாராவது தடையாக இருப்பதை இவர்கள் விரும்புவார்களா? விரும்பவே மாட்டார்கள். தன்னுடைய விருப்பத்தை எப்போதும் யாருக்காகவும் முறித்து கொள்ளவும் மாட்டார்கள். போயிட்டே இருப்பாங்க. தன்னுடைய விருப்பத்தை செயல்படுத்தக்கூடிய பாதையில எந்த உறவு வந்து தடைப்பட்டாலும் அந்த உறவை முறித்து மரத்தை முறிக்கிற மாதிரி முறிச்சு போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல மீனராசிக்கார பெண்ணை சில பேர் தப்பா நினைப்பாங்க, இதை குறை சொல்லுவாங்க. ஒருத்தர்கிட்ட பழகுறதுலையோ ஒருத்தர் கூடவே இருக்கிறதுலையோ இவங்க அன்பானவங்க தான், இரக்கமானவங்க தான், இவங்களை வந்து நல்லா பழகுன நபர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக அவங்களுக்கு இவங்க வெளிப்படுவாங்க. மீனராசி பெண்கிட்ட நல்லா பழகுனா புரிஞ்சுக்கலாம். ஒரே நாள்ல 2 நாள்ல 3 நாள்லாம் புரிஞ்சுக்க முடியாது. பழக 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 தான் புரிஞ்சுக்க முடியும். மீனராசி பெண்ணும் ஒரு நபர் இவரோட பழகுனா நமக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லைங்கிற மாதிரியான உணர்வு வந்தா தான் அவங்க நட்பு வட்டத்துக்குள்ள என்ட்ரி கார்டு அடிச்சு உள்ள அனுமதிப்பாங்க. இல்லைன்னா நோ, போ போ, கேட்டுக்கு வெளில தான் நிற்கணும், நோ ஃப்ரெண்ட்ஸ் விலக்கி வச்சிருவாங்க. மீனராசி பெண்கள் காதலிச்சாங்க அப்படின்னா உற்சாகமா காதலிப்பாங்க, மனதை மயக்கும் வகையில காதலிப்பாங்க, உத்வேகம் தரக்கூடிய வகையில காதலிப்பாங்க. பலவிதமான உணர்வு வெள்ளத்திலே மூழ்குபவர்கள், தன் இணையரை மூழ்கடிக்கக்கூடியவர்கள்.
காதல் உணர்வுகளை ஒவ்வொரு துளியையும் நேசித்து நேசித்து அனுபவிக்க விரும்பக்கூடியவர்கள் தான் மீனராசி பெண்கள். காதலை ஏற்றுக்கொள்வார்கள். தான் யாரை விரும்புகிறாரோ அந்த நபர் மீது ஆதிக்கமும் செலுத்துவார். தன் காதலன் மீது ஆதிக்கமும் செலுத்துவார். அது வந்து ஆதிக்கம்னா என்னன்னா, அந்த பையன் என்ன ட்ரெஸ் பண்ணும், கடையில் போய் ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. அந்த பையன் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணுங்கிறதுலேருந்து, என்ன பேசணுங்கிறதுலேருந்து, எத்தனை மணி நேரம் ஃபோனில் பேசணுங்கிறது எல்லாத்துலேயும் ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஆமாம், அது ஒரு பிரச்சனையாலாம் அவங்களுக்கு தெரியாது. மீனராசியை லவ் பண்ணுற பையனுக்கு வேணா பிரச்சனையாக தெரியலாம். ஆனால் மீனராசி பெண்ணுக்கு அது ஒரு பெரிய அவன் ரொம்ப நம்ம அவனை டார்ச்சர் பண்ணுறோங்கிற மாதிரி தெரியவே தெரியாது. அந்த ஆதிக்கம் செலுத்துறதே எப்படி இருக்கும்னா, குழந்தையா மாறி, ஒரு குழந்தை இருக்குன்னா அப்பாவை அம்மா விட்டு எங்கேயும் நான் போக மாட்டேன், அப்பாவை நான் விட மாட்டேன், அப்பா அம்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெண் குழந்தை என்ன பண்ணும், அப்பா கிட்ட வந்து உட்காந்துக்கும். எங்க அப்பா நீ பேசாத நீ போ அப்படின்னு விரட்டி விடும்ல. குழந்தை ஆதிக்கம் பண்ண வரும்ல. அந்த தன்மையில ஒரு மீனராசி பெண் வந்து தன் காதலனுக்கிட்ட ஆதிக்கம் செய்வாங்க. ஒரு குழந்தை மனப்பான்மையில குழந்தையா மாறி ஆதிக்கம் பண்ணுவாங்க. இது சில சமயம் பிடிக்காம போகும் சில காதலர்களுக்கு. காதல் பண்ற பையனுக்கு பிடிக்கலன்னா அப்புறம் பிரச்சனை தானே. காதலிக்கக்கூடிய சமயங்கள்ல நல்ல மகிழ்ச்சியா இருக்கணும்னு இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையோட தன் காதல் உறவை முன்னெடுத்து செல்லக்கூடிய பெண்கள் மீனராசி பெண்கள். இந்த உலகமே காதலுக்காகத்தான் படைக்கப்பட்டது போல உணரக்கூடிய பெண்கள் தான் மீனராசி பெண்கள். வாழ்க்கையினுடைய நோக்கமே தன் விரும்பின ஒரு நபர்கிட்ட பேசுறது தான். தன் விரும்புகிற நபரை ரொம்ப நேசிக்கிறது தான். தன் விரும்பின நபருக்கிட்டேந்து ஒரு பாதுகாப்பு உணர்வையும் நம்பிக்கையும் பெறுவதும் தான் இந்த வாழ்க்கையில இந்த உலகத்தினுடைய பெரிய நோக்கம். வாழ்க்கையோட நோக்கமே அதுதான் நினைக்கக்கூடியவர்கள் தான் மீனராசி பெண்கள். இப்ப மீனராசி பெண் லவ் பண்ணா பேசிட்டே இருப்பாங்க. நீங்க பாட்டுக்கு பாத்தீங்கன்னா உட்காந்து என்ன எப்ப பார்த்தாலும் பொண்ணுல போயிட்டாக்கா, எப்ப பார்த்தாலும் அவனை பத்தியே பெருமையா பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சில பேர் குறை சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு உலகமே அதுதான். மீனராசி பெண்களுக்கு வந்து ஒரு பகல் கனவு காணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குணம் இருக்கும் மீனராசி பெண்களுக்கு. சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு தனக்கு பிடிக்காத விஷயங்கள்ல அவங்க வந்து இப்போ வந்து ஒரு மீனராசி பெண்ணுக்கு திரைப்படம் பார்க்க பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போறீங்கன்னா சில பேர் வேண்டாம் இருப்பா அட்ஜஸ்ட் பண்ணியாவது வருவாங்கல்ல. ஆனால் மீனராசி பெண்ணை பிடிக்காத விஷயங்களை ஈடுபடுத்த முடியாது, ஆர்வம் காட்ட மாட்டாங்க, ஆர்வம் காட்ட மாட்டாங்க. தனக்கு பிடிக்காத விஷயத்தை பத்தி பேசுறதுல இருந்தே விலகி இருப்பாங்க. மீனராசி பெண் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அந்த டீம்ல பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்க பேச்சை திசை திருப்புவாங்க மீனராசிக்கார பெண். மீனராசிக்கார பெண் உலகத்தையே சுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் தான். காதலிச்சுட்டாங்கன்னா அந்த காதல் தான் உலகம்னு நினைக்கக்கூடிய அந்த நபர் தான். ரெண்டுமே ஒரே நபர் தான்.
ஒரு வித்தியாசமான கண்ணோட்டமா இருக்குல்ல? ரெண்டுமே ஒரே நபர் தான். ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா தன் கணவனோடு காதலனோடு சேர்ந்து போராட வேண்டும் என்று நினைப்பவர் மீனராசி பெண். மீனராசி பெண் அப்படின்னா ஒரு நல்ல மனநிலைமை, நல்ல உணர்வுகள் இருக்கா அப்படின்னா காதலை தவிர மற்ற விஷயங்கள்ல வந்து ஒரு சிக்கலான மனநிலைமையும் சிக்கலான உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபர். சோகமா இருக்கா அதுல இருந்து கொஞ்சம், அதாவது சிக்கலானதுன்னா சோகம்னா முகம் ரொம்ப சோகமாயிராது, மகிழ்ச்சின்னா முகம் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிராது. எல்லா உணர்வுகளிலிருந்து உணர்வை வெளிப்படுத்துறதுல இருந்து அவங்க விலகி நிற்பாங்க. காதல் தவிர மீதி எல்லாத்துலயுமே எந்த விஷயத்திலுமே கலவையான ஒரு உணர்வை வெளிப்படுத்துவாங்க. தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதா இருந்தாலும் சரி ஒரு கலவையா தான் வெளிப்படுத்துவாங்க. இவங்க வந்து டபுள் மைண்ட் பர்சன் சொல்லுவாங்கல்ல, இந்த பக்கம் பேசுவாங்க அந்த பக்கம் பேசுவாங்க. எது சிறந்ததுன்னு கேட்டா அதுவும் சிறந்ததும்பாங்க, இதுவும் சிறந்ததும்பாங்க. இப்ப சாமி இருக்கா இல்லையா அப்படின்னா ரெண்டுல ஒண்ணு பக்கம் நிக்க மாட்டாங்க. ஏடிஎம்கேவா டிஎம்கேவா ரெண்டுல ஒண்ணு வர மாட்டாங்க. ரஜினியா கமலான்னா ரெண்டு பத்தியும் பேசுவாங்க. ரெண்டு மனப்போக்கு இருக்கும். ரெண்டு பக்கமும் பேசக்கூடியவர்கள் தான், அப்படிப்பட்ட மனப்போக்கு உடையவர்கள் தான் மீனராசி பெண்கள். இதை தவறுன்னு யாரும் சொல்லல, தவறு நான் சொல்ல வரல. ஒரு கலவையான உணர்வு, கலவையான எண்ணம் இருக்கும். இதை ஏத்துக்க முடியாதவங்க மீனராசி பெண்களை ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கும், ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கும். சுத்தம் சுகாதாரத்துல சிறந்தவர்களாக பிரகாசிக்க ஒரு மனநிலைமையை வளர்த்துக்குவாங்க மீனராசி பெண்கள். மீனராசி பெண்கள் வந்து இந்த சுத்தம் சம்பந்தமான பொருட்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்கறது ரொம்ப நல்லது. சமுதாய பணிகள், சமூகத்தை காக்கக்கூடிய பணிகள், சமூக சேவைகள் செய்யறது ரொம்ப நல்லது. மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிக்கிறது ரொம்ப நல்லது. மீனராசி பெண்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் சம்பந்தமா படிக்கிறது ரொம்ப நல்லது. கேட்ரிங் துறைகள் அல்லது IT department எல்லாம் மீனராசி பெண்களுக்கு நல்லாவே வரும். இன்னும் நிறைய துறைகள் இருக்கு, நிறைய துறைகள்ல அவங்க வந்து பிரகாசிக்க முடியும். வேலைக்கு போக முடியுமான்னா ஆமா, மீனராசி பெண்கள் வேலைக்கு போக முடியும். மீனராசி பெண்கள் குழந்தை போன்றவர்கள். பாலியல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கூச்ச சுபாவம் இருக்கும். அவர்களுடைய உள் உணர்வை புரிந்து கொண்டு காதல்ல தான் அவங்க வந்து ரொம்ப நல்லா ஈடுபடுவாங்க. ஆனா காமம்னு வந்துருச்சுன்னா மீனராசி பெண்கள் வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவம் உடையவர்கள். குழந்தை மனம் இருக்கிறதுனால அவங்களுடைய உள் உணர்வை புரிந்து கொண்டு அவங்கள ட்ரீட் பண்ணாதான் ஒரு இணையர், அந்த கணவன் வந்து அவங்கள நெருங்க முடியும். அக்கறையுடன் நெருங்க வேண்டும், ஆசையில நெருங்கக்கூடாது. மீனராசி பெண்ணோட தேக சம்பந்தம் வச்சுக்கணும் அப்படின்னு கணவன் முடிவு பண்ணா அக்கறையோடு அவர்களை அணுக வேண்டும். அக்கறையோடு அணுகினால் அவங்க அந்த காம உறவுல ஒரு வெளிப்படைத்தன்மையை உண்டாக்குவாங்க. இல்லைன்னா ரொம்ப கூச்சப்பட்டு அச்சப்பட்டுக்கிட்டு ஒத்துழைப்பு தரமாட்டார்கள்.
அதனால பாலியல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி பெண்கள், அந்த ஒரு திரைப்படத்துல கூட ஒரு பாட்டு வரும், குழந்தையின் சினுங்கள் குமரியின் வளங்கள் முரண்பாட்டு மூட்டை நீ அப்படின்னு கவிஞர் வைரமுத்து எழுதின வரி சிவாஜி படத்துல வரும். வாஜி வாஜின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதுல வரும். குமரியின் சினுங்கள், குழந்தையின் சினுங்கள் குமரியின் வளங்கள் அப்படின்னு. அது வந்து மீனராசி பெண்கள் தான் அப்படி. மீனராசி பெண்களுக்கு குழந்தை மனம். அப்போ அந்த கணவன் வந்து ஒரு ஒரு வேகத்தையோ ஒரு விரைவுத்தன்மையோ காட்டாம மென்மையா அந்த பெண்ணை டீல் பண்ணணும், மென்மையான ஒரு அக்கறையை வெளிப்படுத்தணும், நிறைய பேசணும். லவ் பண்ணும்போது எப்படியெல்லாம் அதிகமான ஒரு காதலை அவர் மீனராசி பெண்ணை எவ்வளோ வெளிப்படுத்தியிருப்பாங்க, எப்படி காதலிக்கணுங்கிறதே அவங்க உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே ரிவர்ஸ் ஆக்கி காமத்துக்கு அந்த கணவன் வந்து வெளிப்படுத்தினார்னா சக்சஸ் ஆகும். இல்லைன்னாக்க அங்கே லைஃப் பிரச்சனையாகி மீனராசி பெண்ணு காமத்துக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி சண்டை, வம்பு, பிரச்சனை, டைவர்ஸ். அந்த இது ஒரு முக்கியமான விஷயமா நான் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, காமத்தில் முழுமையாகாத பெண் அல்லது காமத்தில் முழுமையாகாத ஒரு ஆண், இவங்க ரெண்டு பேருமே எப்பயுமே கோபம் எரிச்சலோட ஒரு ஒரு மாதிரி பதட்டமான மனநிலைமையில இருப்பாங்க. மீனராசி பெண்ணை கல்யாணம் செய்த ஒரு ஆண் காமத்தில் முழுமை அடையலைன்னா, தன் மனைவியால் தனக்கு கிடைக்க வேண்டிய இன்பங்கள் கிடைக்கலன்னா, அவர் ஆபீஸ்ல போய் எரிச்சலோட இருப்பார், குற்றங்குறைகள் செய்வார், மன நிம்மதி இல்லாம இருப்பார். அதனால வியாதிகள் வரும். பாடி டிமாண்டு, மைண்டு டிமாண்டு ஒரு ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் நிறைவேறணும். அது நிறைவேறாம போச்சுன்னா பெரிய பிரச்சனைகள் உண்டாகும். அதனால தான் ராசி நட்சத்திரங்களை பத்தி நான் சொல்லும் பொழுது, இந்த ராசி பலன்களை சொல்லும் பொழுதும் அந்த பாலியல் உறவை பத்தி உங்களுக்கு எடுத்து சொல்றது காரணம் அதுதான். அது பாலியல் உறவு முக்கியமானா லைஃப்ல 2% 3% தான். மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ அப்புறம் குறைவான நாட்கள் தான். அதுவும் குழந்தை பிறந்த பிறகு போக போக குறைஞ்சிரும். 45 வயசுக்கு பிறகு இன்னமும் குறைஞ்சிரும். அப்படி குறைஞ்சு குறைஞ்சு இல்லாம போற ஒரு நிகழ்வு தான் அது. ஆனா அந்த சம்பவம் ஒரு 3% தான் லைஃப்ல நடக்க போகுது. 100% லைஃப்ல ஒரு 3% தான் அது இருக்கு அப்படின்னா அதுவும் இம்பார்ட்டன்ட் தான். அது இல்லைன்னா மற்ற எல்லாத்துலயுமே சிக்கல்கள் உண்டாகும். அதனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நான் ஒரு ஒரு ராசி பலனும் சொல்லும் பொழுது பாலியல் உறவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சொல்றேன், அவ்வளவுதான். நல்ல முறையில வாழ்வதற்கு தான் இறைவன் உங்களை பிறக்க வைத்திருக்கிறார். நல்லா வாழுங்க. மீனராசி பெண்களை பத்தி இப்ப சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. மீனராசி பெண்கள், மீனராசி பெண்களோடு தொடர்புடையவர்கள், மீனராசி பெண்ணை திருமணம் செய்தவர்கள், குடும்பத்தார் அத்தனை பேருக்குமே இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. மீனராசியை பத்தி புரிஞ்சுக்கட்டும். மீனராசி பெண்களுக்கு இப்ப நான் சொன்னது எவ்வளவு தூரம் பொருந்தி போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. 100% மார்க் கொடுங்க. மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் மிகச்சிறப்பாக அற்புதமான பயிற்சியாக நம்ம நடத்த போறோம். சிவராத்திரியை முன்னிட்டு கர்மா கிளென்சிங் பயிற்சி, இது ஒரு கட்டண பயிற்சி. ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சு பேசி இப்போ முன்பதிவு செய்யுங்க. பயிற்சியில பார்ப்போம். இப்போ மீனராசி பெண்களோட பயிற்சி இந்த வீடியோக்கள் நிறைவாயிருச்சு. இனிமேல் அடுத்து நாளையிலிருந்து குழந்தைகள், ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு வீடியோக்கள் வெளியாக்க போறேன்.
இப்போ நாளைக்கு வந்து மேசராசி குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள், அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி இருப்பாங்க, இதை நான் சொல்லிட்டா பெற்றோர்களுக்கு ஒரு அவேர்னஸ் உண்டாயிரும். 12 ராசிக்கும் 12 ராசியில் உள்ள குழந்தைகளுக்கும் அந்த குழந்தைகளினுடைய பொது பண்புகளை பற்றி பேச போகிறேன், பொது பலன்களை பற்றி பேச போகிறேன், எப்படி இருப்பாங்கன்னு பேச போகிறேன். அப்போ தான் எப்படி நடந்துக்கணும்னு அந்த பெற்றவங்களுக்கு தெரியும் என்கிற காரணத்தினாலே விழிப்புணர்வு வீடியோக்கள் நாளை முதல் வெளியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அது எல்லா பெற்றோரும் பாருங்க, பெற்றோர்களை அனுப்பி வைங்க. நல்லது.